சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் செஞ்சதால ஒட்டுமொத்த காவல்துறைக்கே வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்கு. காவல்துறையிலும் வந்து நல்லவங்க இருக்கிறாங்க. மக்களுக்காகவே, அதாவது காவல்துறை மக்களின் நண்பன் அப்படிங்கிற நிரூபிக்கும் வகையில வந்து நிறைய போலீஸ் வந்து காவல்துறையில் இருக்க தான் செய்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு போலீஸை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. சரி வாங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். Chennai Ambattur B S N L telephone exchange அருகே உள்ள பாலத்தின் கீழ் சிலர் வீடுகள் இல்லாமல் நடைபாதையில் வசித்து வருகிறார்கள். வறுமையின் கோரைப்பிடியில் வீடு இல்லாமல் பாலத்தின் கீழ் வசிக்கும் இவர்கள் அம்பத்தூர் எஸ்டேட் தொழிற்சாலைகளில் வீணாக வெளியே போடப்படும் துண்டு துண்டு இரும்புகள், மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை எல்லாம் சேகரித்து அவற்றை கடைகளில் விற்று அதன் மூலம் வாழ்பவர்கள். இவர்களின் இத்தகைய கொடிய வறுமையில் இவருடைய பிள்ளைகளை வளர்ப்பது என்பதே கடினமான காரியமாக இருக்கும்போது அவர்களை பள்ளிக்கூடம் அனுப்புவது என்பது கற்பனை செய்யக்கூட முடியாத, பார்க்க முடியாததாக இருந்தது. அவர்களுடைய பிள்ளைகளும் சாலைகளில் விளையாடி கொண்டும் அவர்களுடன் சேர்ந்து இரும்பு மற்றும் மறுசுழற்சி செய்யக்கூடிய வீணான பொருட்களை சேகரித்து கொண்டும் இருந்தார்கள். இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் கடந்து போகிறார்கள். யாரும் இவர்களுக்கு உதவ முன் வரவில்லை. ஆனால் காவல்துறை கரம் கொடுக்க முன்வந்தது. சென்னை அம்பத்தூர் எஸ்டேட் காவல் நிலையத்தின் ஆய்வாளராக உள்ள விஜயராகவன் அம்பத்தூர் எஸ்டேட் பகுதிகளில் ரோந்து செல்லும் போது அங்கே பிஎஸ்என்எல் எக்ஸ்சேஞ்சுக்கு அருகே உள்ள பாலத்தின் கீழ் வசிக்கும் பாதையோர வாசிகளின் பிள்ளைகளை சாலைகளில் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து அவர்களின் அவர்களின் காக்கி மனதுக்குள் இரக்கம் ஏற்பட்டுள்ளது. படிக்க வேண்டிய வயதில் இப்படி எந்த ஆதரவும் இல்லாமல், கல்வியும் வழிகாட்டுதல்களும் இல்லாமல் இருந்தால் இந்த குழந்தைகள் வரும் காலத்தில் குற்றச் செயல்களை நோக்கியல்லவா செல்வார்கள். அந்த குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து இன்ஸ்பெக்டரான விஜயராகவன் அவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என முடிவெடுத்தார். அந்த குழந்தைகளை அழைத்து விசாரித்த போது அவர்களில் மூன்று பேர் வறுமையால் பள்ளிக்கூடத்தை விட்டு நின்று விட்டதும் தெரிய வந்தது. அதே போல பள்ளிக்கூடம் போகிற வயதில் அவர்களில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்றும் விசாரித்துள்ளார். மொத்தம் பத்து பேரை கண்டறிந்தார்கள். இந்த குழந்தைகள் பள்ளிக்கூடம் போக வேண்டுமானால் அவர்களுக்கு சீருடை, பள்ளி புத்தக பை, பாடநூல் உபகரணங்கள் எல்லாம் தேவை என்பதையும் அறிந்தார். அந்த சிறுவர்களின் பெற்றோர்களை அழைத்து விசாரித்ததால் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் போது பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை என்றும் கூறியுள்ளனர். அவர்களின் பிரச்சனைகளை புரிந்து கொண்ட இன்ஸ்பெக்டர் அம்பத்தூர் எஸ்டேட் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களின் பண உதவியோடு ஆறு சிறுமிகள், நான்கு சிறுவர்கள் என மொத்தம் பத்து மாணவர்களுக்கு சீருடை, காலணி, பேஸ்ட் பிரஷு, புத்தக பை, பாடநூல் உபகரணங்கள் என அனைத்தையும் வாங்கியும் கொடுத்துள்ளார்.
பின்னர் அந்த சிறுவர்களை அங்கே உள்ள பட்டரவாக்கம் உயர்நிலை பள்ளியில், அதாவது ஆங்கில வழி கல்வியில் படிக்க சேர்த்துள்ளார். ஏதோ பள்ளிக்கூடம் சேர்ந்து விட்டோம் என்று விட்டுவிடாமல் அவர்கள் தொடர்ந்து பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும் என்பதற்காகவும் அந்த பிள்ளைகளை அம்பத்தூர் எஸ்டேட் போலீஸ் தினமும் தங்களுடைய ரோந்து வாகனத்திலேயே அந்த குழந்தைகளை பள்ளிக்கூடம் அழைத்து சென்றும் அழைத்து வரவும் ஏற்பாடு செய்துள்ளார். இதனால் பாதையோர வாசிகளின் பிள்ளைகள் தினமும் பள்ளிக்கூடம் சென்றும் வருகிறார்கள். அந்த பிள்ளைகளை அவர்கள் தீய வழிகளில் செல்லாமல் தடுத்து பள்ளிக்கூடம் அனுப்புகிறோம் என்பது ஒரு சின்ன சந்தோஷம் என்கிறார் அம்பத்தூர் எஸ்டேட் காவல் ஆய்வாளரான விஜயராகவன். காவல்துறை மக்களின் நண்பன் என்பார்கள். அதை வெறும் வார்த்தைகளால் அல்லாமல் நிஜமாக்கி காட்டியிருக்கிறார் அம்பத்தூர் எஸ்டேட் காவல் ஆய்வாளரான விஜயராகவன். இவரை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.